சுவாதிச்சுடர்.
ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய யோக நரசிம்மா. சுவாதிச்சுடர் நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, நாம் திவ்ய தேசமாம் ஸ்ரீ அமிர்தபலவல்லி சமேத ஸ்ரீ யோக நரசிம்மர் குடிசிறக்கும் சோளிங்கபுர திவ்ய தேசத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக திருமங்கை ஆழ்வாரால் திருக்கடிகையாம் சோளிங்கபுர திவ்ய தேசம் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. ஆழ்வார் அருளிய மிக்கானை என்று தொடங்கும் பிரபந்தம் இசையரசர் டாக்டர் ஜே ஸ்ரீனிபாபு ஐயா அவர்களின் இசையில் கலைநந்தி திரு ராமு அவர்களின் இனிய குரலில் அடியார்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. கேட்டு மகிழக் கோரும் இத்தருணத்தில் பக்தி எனும் சுடர் விளக்கு ஏற்றும் சுவாதிச்சுடர் சேனல் ஆன்மீக தொண்டில் அன்பர்கள் இணைந்து ஈடுபடுத்தி கொண்டு சுவாதிச்சுடர் சேனலை தங்கள் உற்றம் சுற்றம் நட்பிற்கு கொண்டு செலுத்த வேண்டப்படுகிறது. அன்புடன் சி ஆர் லவக்குமார். ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய யோக நரசிம்மா.
மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொன்மலையை தக்கானை கடிகை தடம் குன்றின் மிகையிருந்த அக்காரக் கனியை அடைந்துய்ந்து போனேனே. அக்காரக் கனியை அடைந்துய்ந்து போனேனே. அக்காரக் கனியை அடைந்துய்ந்து போனேனே.